வணக்கம். நான் சே. இளவழகி, இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். இந்திய இலக்கிய சிற்பிகளில் ஒருத்தரான சிற்பியை பற்றி தான் பேச வந்திருக்கேன். நமக்கு வந்து சிற்பி அப்படின்னு சொன்னாலே சிற்பின்னு தான் தெரியும், அவருடைய பேர் தெரியாது. இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பொ. பாலசுப்பிரமணியன். அவர் வந்து தமிழ் புது கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், கல்வித்துறையில இருந்திருக்காரு. இந்த மாதிரி பன்முகத்தன்மை கொண்டவர் தான் வந்து சிற்பி அவர்கள். அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி, தாய் கண்டியம்மாள். எங்க பிறந்தார் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் ஆத்து பொள்ளாச்சி கிராமத்துல ஜூலை 29, 1936ல பிறந்திருக்காரு. அவருடைய கல்வி, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்புலாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி வந்து கேரள மாநிலத்துல பாலக்காட்டுல இருக்க தத்தமங்கலம் சீலி நினைவு உயர்நிலை பள்ளி, அங்கதான் படிச்சிருக்காரு. பிஏ தமிழ் இலக்கியம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்காரு. முதுகலை பட்டம் வந்து எந்த ஆய்வு பண்ணாருன்னா மலையாள மகாகவி வள்ளத்தோளுடன் தமிழ் மகாகவி பாரதியை ஒப்பிட்டு தான் வந்து முனைவர் ஆய்வு செஞ்சிருக்காரு. அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரங்கநாயகி அவங்கள மணம் செஞ்சிருக்காரு 1960ல. அவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா செந்தில்வேல், சக்திவேல் அப்படின்ற பெயர் கொண்டவங்க. 1958 முதல் பொள்ளாச்சி நல்லமுத்து மகாலிங்கம் கல்லூரியில விரிவுரையாளராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1989ல இருந்து 1997 வரை வந்து கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காரு. இலக்கிய வாழ்வு பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் படைப்பு பிஏ படிச்சுட்டு இருக்கும்போது, அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருக்கும்போது ஆழ்கடலை கேள் அப்படின்ற முதல் கவிதை, அவருக்கு முதல் கவிதை அதுதான். கண்ணதாசன் நடத்திய வெண்பா போட்டிகள்ல அவர் மிகுதியா கலந்திருப்பாரு. அப்பதான் வந்து அவருக்கு சிற்பி அப்படின்ற பேர் அவரே சூட்டிட்டு இருப்பாரு. 1963ல ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருப்பாரு, நிலவு பூ அப்படின்றது. அதுதான் அவருடைய முதல் கவிதை தொகுப்பு. 1970ல வானம்பாடி இயக்கம் தொடங்கப்பட்டது. அதுல வந்து அவர் தீவிரமா ஈடுபட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1993 முதல் 1998 வரைக்கும் சாகித்ய அகாடமி பொதுக்குழுவிலையும் தமிழ் ஆலோசனை குழுவிலையும் உறுப்பினரா இருந்திருக்காரு. 1996ல சிற்பி அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு விருது வழங்குற நிகழ்ச்சி இருக்கு. அதுல வந்து விருதுகளும் பரிசுகளும் வழங்கிட்டு இருக்காங்க இன்னி வரைக்கும். கல்வி பணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள்ல ஆசிரியர் தேர்வு குழு பாடத்திட்ட குழுல அவர் முன்னாள் உறுப்பினரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிற்பி பெயர்ல ஆய்வுகள்லாம் செஞ்சிருக்காங்க. 15 முனைவர் பட்ட ஆய்வுகளும் 6 எம்ஃபில் ஆய்வுகளும் செய்யப்பட்டிருக்கு சிற்பி அவர்களுடைய பெயர்ல. அவருடைய படைப்புகள் பார்ப்போம். கவிதை பார்த்தீங்கன்னா நிலவு பூ, சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள், ஒரு கிராமத்து நதி. அது வந்து 1998ல இயற்றப்பட்ட.
கவிதை நூல். அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அவர் வந்து மொத்தத்துல 2 சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. ஒன்று வந்து இந்த கவிதை நூலுக்காக தான், ஒரு கிராமத்து நதி. மற்றொன்று வந்து மொழிபெயர்ப்பு நூலுக்காக பெற்றிருப்பாரு. அதை நம்ம பார்க்க போறோம். சிற்பியின் கவிதை வானம், பூஜ்யங்களின் சங்கிலி, இதெல்லாம் வந்து அவருடைய கவிதை நூல்கள். சிறுவர் நூல்கள் 2 இயற்றியிருக்காரு. சிற்பி தரும் ஆத்திச்சூடி, வண்ணப்பூக்கள், இதெல்லாம் வந்து அவருடைய சிறுவர் நூல்கள். கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, இல்லறமே நல்லறம், அலையும் சுவடும், மின்னல் கீற்று, சிற்பியின் கட்டுரைகள், படைப்பும் பார்வையும், கவிதை நேரங்கள், மகாகவி, நேற்று பெய்த மழை, காற்று வரைந்த ஓவியம், இதெல்லாம் அவருடைய கட்டுரைகள். வாழ்க்கை வரலாற்று நூல்கள் இயற்றியிருக்காரு. ராமானுஜர் வரலாறு, மா ப பெரியசாமி தூரன், பாரத ரத்னம் சி சுப்பிரமணியம், ஆர் சண்முக சுந்தரம், இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் இலக்கிய வரலாறு 2010ல தமிழ் இலக்கிய வரலாறு அதையும் இயற்றியிருக்காரு அவரு, சிற்பி அவர்கள். மொழிபெயர்ப்பு நூல்கள், நாவல்களுக்கும் எழுதியிருக்காரு, கவிதைக்கும் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாவல்கள்ல லலிதாம்பிகா அந்தர்ஜனம் எழுதிய அக்னி சாட்சி, இதுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1996ல இயற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு சங்கீதம் போல, வாரணாசி, இதெல்லாம் வந்து அவர்களுடைய மொழிபெயர்ப்பு நாவல்கள். கவிதை பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு கவிதை சச்சிதானந்தம் கவிதைகள், உச்சயினி, கவிதை மீண்டும் வரும், காலத்தை உறங்க விட மாட்டேன், கேஜி சங்கர பிள்ளை கவிதைகள், இதெல்லாம் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவருடைய ஆங்கில நூல் இருக்கு, அறக்கட்டளை சொற்பொழிவு நூல்களாக இயற்றியிருக்காங்க, உரை நூல்கள் இருக்கு, தொகுப்பு நூல்கள் இருக்கு, பதிப்பித்த நூல்கள் இதெல்லாமும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் எந்தெந்த பொறுப்புலலாம் இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணைவேந்தர் தேர்வு குழு உறுப்பினராக இருந்திருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா காந்தி கிராம் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், இதெல்லாம் வந்து துணைவேந்தர் தேர்வு குழு உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சாகித்ய அகாடமி பொதுக்குழுலையும் தமிழ் ஆலோசனை குழுலையும் உறுப்பினராக இருந்திருக்காரு. விருது குழு உறுப்பினராக வந்து SRM பல்கலைக்கழகம் தமிழ் பேராயம் செயற்குழுல இருந்திருக்காரு. தலைவராக பார்த்தீங்கன்னா இந்திய பல்கலைக்கழக தமிழ் ஆசிரியர் மன்றம், ஞான தமிழ் பண்பாட்டு மன்றம், BMS அறக்கட்டளை, இங்கெல்லாம் வந்து தலைவராக இருந்திருக்காரு. செயலராக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி இலக்கிய கழகம், உறுப்பினராக கோவையில் இருக்க பாரதிய வித்யா பவன் நிர்வாக குழு, டாக்டர் NGP கல்லூரி குழுலையும் இருந்திருக்காரு உறுப்பினரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிற்பி அவர்களுடைய சிற்பி பற்றிய படைப்புகள், இவர் படைப்பு படிச்சிருக்காரு. அது இல்லாம சிற்பியை பத்தின நூல்களும் வெளிவந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிற்பியின் படைப்புகளை, கோபுரத்தில் ஒரு குயில், சிற்பி மரபும் புதுமையும், கவிஞர் சிற்பி கருத்தியல் வளம், கவிஞர் சிற்பி கவிதை வளம், கவிஞர் சிற்பி கவிதைக்குள் ஒரு பிரபஞ்சம், சிற்பியின் படைப்புலகம், இன்னும் சில இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து நதி அப்படின்ற சிற்பி அவர்களுடைய கவிதை தான் நான் இப்போ வாசிக்க போறேன். அதுல ஒரு பகுதி மட்டும் பார்க்கலாம். எங்கிருந்து வருகிறது இந்த நதி? மலைகளின் மௌனம் உடைந்தா? முகில்களின் ஆடை கிழிந்தா? வனங்கள் பேசிய ரகசியங்கள் கசிந்தா? இல்லை, என்னிலிருந்து என் அந்தரங்கங்களின் ஊற்றுக்கண் திறந்து, என் மார்புகள் புல்லரித்து, என் இரத்த குழாய்களில் புல்லும் பூவும் மணந்து, என்னை முழுக்காட்டி என்னையே கரைத்து கொண்டு அப்படின்றது அவருடைய ஒரு கிராமத்து நதி அப்படின்ற கவிதை தொகுப்புல சிறு பகுதி தான். நன்றி.